தமிழக பாஜகவிற்கு புதிய தலைவர் இன்னும் சில மணி நேரம்தான். ரேசல் முந்தும் அந்த ரெண்டு பேர் யார் அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். Annamalai ரொம்ப சீக்கிரமா கட்சியினுடைய தலைமை பொறுப்பிலிருந்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் கடந்த சில நாட்களாகவே வெளியாயிட்டு இருக்கு. மக்களவை தேர்தலில் தமிழகத்துல பாஜக படுதோல்வியை சந்திச்சது. குறிப்பாக டெபாசிட் கூட வாங்கல. கட்சியினுடைய மாநில தலைவர் Annamalai போட்டியிட்ட கோவை தொகுதியிலேயே தோல்வியை சந்திச்சிருந்தார். இந்த சூழல்ல புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதில் டெல்லி தலைமை ஆர்வம் காட்டிட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. 2024 மக்களவை தேர்தல் முடிவுகளை பொறுத்து பாஜக தலைமை சில மாற்றங்களை செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த ரெண்டு தேர்தல்களை காட்டிலும் இந்த முறை தனி பெரும்பான்மை ரொம்பவே கம்மியாயிருக்கு. இந்திய அளவிலையும் சரி, தமிழ்நாட்டு அளவிலையும் சரி கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயம் தான் மத்தியில ஏற்பட்டது. அந்த வகையில மத்தியில மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்க பாஜக பல்வேறு மாநிலங்கள்ல ஏற்பட்ட பின்னடைவு குறித்து அவங்க கட்சியினர் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாக முக்கிய நிர்வாகிகளை மாத்தலாம் அப்படின்னு டெல்லி தலைமை முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல இருக்கிறது அண்ணாமலையினுடைய பேர் அப்படிங்கிறது அவங்க சொல்லக்கூடியதாக இருக்கு. இந்த சூழல்ல தான் அண்ணாமலையை மாத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே அரசியல் புரசலா பேசப்பட்டு இருந்தது. இந்த விஷயம் இப்போ ரொம்பவே சீரியஸா மாறி இருக்கு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் 2021 ஜூலை 8ஆம் தேதி தமிழக பாஜக மாநில தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தாரு. அதற்கு முன்னாடி கர்நாடகா மாநிலத்துல IPS அதிகாரியாக இருந்த இவர் அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தமிழகத்துக்கு வந்து விவசாயம் செஞ்சுட்டு இருந்தாரு. அதற்கு பிறகு பாஜகவில் இருந்த ஆர்வத்துல 2020 அந்த கட்சியில சேர்ந்து ஒரே வருஷத்துல பாஜகவினுடைய மாநில தலைவராக நியமனம் செய்யப்பட்டார். இந்த பின்னணியில பாஜகவினுடைய மூத்த தலைவரான PL சந்தோஷினுடைய பங்கு அதிகம் இருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த நிலையில தான் அவருடைய அதிரடியான நடவடிக்கைகளால modi, amitsha இவங்க எல்லாருக்குமே நெருக்கமாகிறாரு. தேர்தல் சமயங்கள்ல பிரச்சார கூட்டங்கள்ல பங்கேற்கும் போது கூட modi Annamalai கிட்ட காட்டின நெருக்கத்தை நம்ம எல்லாருமே பார்க்க முடிந்தது. அதற்கு முக்கிய காரணம் Annamalai எடுத்து வைத்த பாயிண்ட். குறிப்பாக திமுக எதிர்ப்பு அரசியலை ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்து எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கே பயங்கரமான டஃப் கொடுத்தாரு. dmk vs admk இருந்த tamilnadu நரேட்டிவை dmk vs bjp அப்படின்னு மாத்த ட்ரை பண்ணதுல அண்ணாமலைக்கும் ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குன்னு சொல்லலாம். கட்சியோட வளர்ச்சி, திராவிட அரசியல் எதிர்ப்பு, சர்ச்சைக்குரிய ஆடியோக்கள், வாக்கு வங்கி கணக்கு, தேர்தல் வியூகம் அப்படின்னு ஒவ்வொரு அடியையும் ரொம்பவே கவனமா எடுத்து வச்சாரு. இதற்கு டெல்லி தலைமையும் அண்ணாமலையினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து அவர் வளர்த்துட்டு இருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் தேர்தல் அப்படின்னு வந்துட்டாலே அதுல வாங்குற வாக்குகளும் வெற்றியும் வெற்றி பெறக்கூடிய இடங்களும் தான் அந்த தலைவரை தலைவரா உணர வைக்கும். கட்சிக்கான வளர்ச்சி பாதையும் படம் போட்டு காட்டும். அப்படியான ஒரு எதிர்பார்ப்பு 2024 மக்களவை தேர்தலில் ரொம்ப பயங்கரமா இருந்தது Annamalai கிட்ட. Annamalai அவ்வளவு கான்பிடென்டா பேசினாரு ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரங்கள்லையும். அதை பார்த்து டெல்லி தலைமையே நம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் மீம்ஸும் சோசியல் மீடியால வந்ததெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஆனா 2024 மக்களவை தேர்தலில் ஒரு இடத்துல கூட வெற்றி பெறாதது ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை அளித்திருக்கு. அதையும் தாண்டி உட்கட்சி பூசல்களும் நிறைய இருந்திருக்கு. இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த டெல்லி தலைமையானது கரெக்டான டைமுக்கு காத்திருப்பதா சில அரசியல் விமர்சகர்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்படக்கூடிய அறிவிப்பு இன்னைக்கு வெளியாகும் அப்படின்னு ரொம்பவே ஹாட்டான நியூஸ் ஒன்று வெளியாகி இருக்கு. அப்படி அண்ணாமலையை மாத்துனாங்க அப்படின்னா புதிய தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா தமிழிசை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் பதவி ரிசைன் பண்ணிட்டு வந்து எலெக்ஷன்ல நின்னாங்க. இப்ப மறுபடியும் அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல ஏற்கனவே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் வருவாங்களா, nainar nagendran வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு அதிகம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் வானதி சீனிவாசன் மற்றும் நயினார் நாகேந்திரனுக்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேர்ல யாருடைய பேர் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படும் அப்படிங்கிறது தான் தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்க போற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு.